Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி kanavu palan குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முருங்கைக்காய் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வணக்கம் நண்பர்களே. அன்றாட வாழ்க்கையில் தூக்கம் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று தான். அப்படி நம்ம தூங்கும்போது நமக்கு கனவுகள் வர்றது வழக்கம். அந்த கனவுகள் நம்ம யாரோ துரத்துவது போல், பாம்பு கடிப்பது போல், நமக்கு தீங்கு நடப்பது போல், நமக்கு கல்யாணம் நடப்பது போல், நல்லது நடப்பது போல் வரலாம். இப்படி வரக்கூடிய கனவுகளுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. தூங்கும்போது நம்ம சாப்பிடுவது போல் பூ வகைகள், காய் வகைகள், இந்த மாதிரி நம் கனவுகள் வரும். அந்த வகையில் முருங்கைக்காய் வந்து உங்கள் கனவுல வந்தால் என்னென்ன நன்மைகள் தீமைகள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் கனவுல வந்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்காய் கனவுல வந்தால் நீங்கள் ஏதோ ஒரு திட்டத்தை செயல்படுத்த விரும்புகிறீங்க அப்படின்னும், அந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிறீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் கடந்த கால நினைவுகளில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறவங்க, அதனால் அப்படி இருந்தால் அதிலிருந்து வெளிவந்து விடுவீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு தைரியமாக போராடி அதில் வெற்றி பெறுவீங்க. உங்களோட மன ஆசைகள் நிறைவேறும். திருமணமான பெண்ணாக இருந்தால் கூடிய விரைவில் கர்ப்பமாக ஆவார்கள். பிறருக்கான உதவிகளை தேடி சென்று செய்வீர்கள். மிகுந்த பக்தி உடையவர்களாக இருப்பீங்க அப்படிங்கிறதும் அர்த்தங்க. முருங்கைக்காய் மரம் கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருங்கைக்காய் மரம் பூத்திருப்பது போல் நம் கனவில் வந்தால் சுபகாரியங்கள் விரைவில் நடப்பதற்கான அறிகுறிங்க. ஒருவேளை இவ்வளோ நாள் உங்களுக்கு திருமணம் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல முறையில் வரன் அமையும் அப்படிங்கிறதான் அர்த்தங்க. அதே மாதிரி முருங்கைக்காய் மரத்தில் காய்கள் நிறைய காய்ச்சிட்ருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா செல்வங்கள் சேரும், குடும்பத்தில் சந்தோஷம் நிறையும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. முருங்கைக்காய் மரம் காய்ந்தது போல கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருங்கைக்காய் மரம் காய்ந்தது போல் கனவுல வந்தால் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் ஏற்படும், பிள்ளைகளுக்கு துன்பம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. இதே வந்து முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை வந்து உங்கள் கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. முருங்கைக்கீரை கனவுல வந்தால் வாழ்க்கையில் ஒரு நல்ல வாய்ப்பு வரும், அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டும். முருங்கைக்கீரை கனவுல வந்தால் எதிர்காலத்தில் வெற்றி கூடிய விரைவில் வந்து சேரும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க. அதே மாதிரி வந்து ஆள்மை திறமை உடையவங்க தேவையான இடத்துல நீங்கள் காண்பீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் ஒரு போராட்ட வீரராகவே இருப்பீங்க, தைரியசாலியான நபராக இருப்பீங்க அப்படிங்கிறதும், நீங்கள் அன்பு வைத்திருக்கிறவங்க அவங்க உங்கள் மீது அன்பு வைப்பாங்க அப்படிங்கிறதும், நீங்கள் யாரையாவது மனதார நேசிக்கிறீங்க அப்படின்னா அவங்க உங்களுடைய அன்பை புரிஞ்சு கொள்ளக்கூடிய காலகட்டம் இது அப்படிங்கிறதும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது இதுக்கான அர்த்தங்க. இதே முருங்கைக்கீரை கனவுல வரதுனால சில தீமைகளும் இருக்குங்க. நீங்கள் உங்ககிட்ட பழகிறவங்க கிட்ட கொஞ்சம் வந்து உங்களுடைய கோபத்தை வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. அப்படி குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உறவுனுடைய அன்பு தன்மை அதிகரிக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எந்த நேரத்தில் கனவு கண்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.